இந்த மாதிரியான ஒரு கொள்கையில இருக்கக்கூடிய நாமோ நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது அவங்க இந்த இலக்கை நோக்கி எப்படி போயிருக்கிறாங்க, இதை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு மெய் சிலிர்க்கும். அதில் ஸஅத் பின் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்களுக்கு அல்லாஹ் இவங்க சோனத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்ட 10 நபித்தோழர்களை இவங்க ஒரு ஆள். முஹாஜிர், மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தவங்க. இவங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உன்னத இடத்தை ஒன்றும் கொடுக்குறாங்க. அது என்ன இடம்னா, நீங்கள் புகாரியில் 2905 உஹது போர்க்களம், ரசூலுல்லாஹ் தனித்து விடப்படுறாங்க. அன்சாரிகள் மட்டும்தான் சூழ நிற்கிறாங்க. இந்த கட்டத்திலே எல்லாம் அன்சாரிகள் அடலேர்களாக பாய்ந்து அல்லாஹுடைய தூதருடைய அந்த உயிரை பாதுகாக்கிறாங்க. அந்த கட்டத்தில் ஸஅத் பின் அபீ வக்காஸை பார்த்து ரசூலுல்லாஹ் அது மாதிரியான ஒரு உஹது போர்க்களத்தில் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில் இருமி, நீ அம்பை எய்து விடு, எனக்காக வேண்டி நீ அம்பை தொடு என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஃபிதாக்க அபி வ உம்மி, என்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும். மா யுஃபத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத ஸஅதி அஹதன், சாதுக்கு பின்னால யாருக்கும் இந்த ஒரு கௌரவத்தை கொடுக்கல, புகாரில் வரக்கூடிய செய்தி. அப்ப அந்த அளவிற்கு ஒரு கௌரவத்தை பெற்றவர்கள்.